இந்திக்காரர்கள் அதிகமாக வருகிறார்கள் அதில் முறைப்படுத்துங்கள் தான் நான் பேசணும் முறைப்படுத்துங்கள் என்று பிரசாந்த் கிஷோர் நான் உங்களை பாராட்டுறேன் நீங்கள் பீகாரி பீகாரிக்கு உண்மையாக இருக்கிறீர்கள் நான் தமிழன் அது போல என் இனத்துக்கு உண்மையாக இருக்கேன் அவ்வளோதான் மிரட்டுவான் நீ இதை பேசினா கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்களை அடிச்சிட்டா என்ன பண்ணுவ நீ ஆந்திராவில் இருக்கிற தமிழர்களை அடிச்சிட்டா என்ன பண்ணுவ அடிக்கும் என்ன பண்ண நீங்க அடிக்கும் என்ன பண்ண இருக்க தமிழ அடிக்கும்போது என்ன பண்ணீங்க என்னை அச்சுறுத்தாத மிரட்டாத நீ தொட்டா நானும் தொடுவேன் மிரட்டுறதுக்கு பன்னிர ஆள் நான் கிடையாது ஒன்னே கால் கோடிக்கு மேல அவர்கள் வந்து இங்க குடியேறுவது நாம் சிறுக சிறுக நம்முடைய வேலை வாய்ப்பை இழப்பது மட்டுமல்ல இன்றைய கூலியாக இருக்கிறவர்கள் நாளைய முதலாளியாக மாறுவார்கள் நிலம் அவர்கள் கைக்கு போகும் நாம் நிலமற்ற அடிமைகள் இதெல்லாம் வரலாறு அதை பார்க்கும் போது நமக்கு ஒரு பயம் வருது நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் நினைக்கிறோம் முறைப்படுத்துங்க ஒரு பதிவு அவர் எந்த மாநிலத்திருந்து வராது என்ன வேலைக்கு வர்றாரு எங்க தங்குவாரு எத்தனை நாள் தங்குவாரு அந்த பதிவு இருந்ததுனால அவரை கண்காணிக்க முடியும் ஏன்னா ஆடு மேட்ச்சிருக்கு எங்க பிள்ளைய வன்பனவர் செஞ்சு கொலை செஞ்சுட்டு போறான் அதுக்கெல்லாம் யாருமே ஐயோ பாவம்னு சொல்றது இல்லையே நேற்று பனிரெண்டு எங்க மீனவர்களை பிடிச்சி சிறையில் போட்டுக்கான அடிச்சு சிறையில் போட்டுக்கான சிங்கள அதெல்லாம் பாவம் ஐயோ பிள்ளைக்கு தானே போனாங்க வயிற்று பசிக்கு மீன் பிடிக்க போனாங்க ஒருத்தனுமே பாவம் பார்க்கல ஏன் நான் அடி வாங்கும் போது உனக்கு வன்முறையா இருக்கு நன்முறையா இருக்கு மத்தவ இங்க அடி வாங்கினா வன்முறையா இருக்கேன் இப்படி யார் அடிச்சது எந்த தமிழன் அடிச்சா அவன் தான் தமிழன் அடிக்கிறான் உடனே வந்து வன்முறையை தூண்டிட்டாரு இரு இனங்களுக்கு இடையே பகையை தூண்டிட்டாரு அது வழக்கு என் தங்கச்சி சொன்ன மாதிரி காளியம்மாள் இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி தம்பி ஹுமாயன்லாம் பேசுகிற மாதிரி நானூறு கோடி வாங்கிட்டு திமுக வேலை செஞ்சவர் எனக்கு நாலு ரூபா கூட வாங்காம வேலை செஞ்சு இந்தியா முழுமைக்கு இருக்கானாடா அவர் தெரிய வச்சுட்டாரு அதுக்கேவருக்கு பிரசாந்த் கிஷோருக்கு நம்ம நன்றி சொன்னோம் நிலம் என் மக்கள் கேட்பதுதான் ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த நிலத்திற்கு உரிய இழப்பீடு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பதினஞ்சு லட்சம் பதிமூணு லட்சம் இருபத்தி மூணு லட்சம் இருபத்தி ஏழு லட்சம் இப்படி பாகுபாடு இல்லாம சம அளவில் இழப்பீடு குடும்ப அட்டை அதன் அடிப்படையில் வீட்டுக்கு ஒருவருக்கு பணி நிரந்தர பணி சும்மா ஒப்பந்தமா போட்டு கடத்தி விட்டுறக்கூடாது நிரந்தர பணி இதான் கேட்குறாங்க அந்த வேலைக்கு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேலை தராமல் வயது மூப்பின் காரணமாக வேலைக்கு போகாமல் இருக்காங்க பாருங்கள் அவங்களுக்கு ஒரு லட்சத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவா அதுதான் வாழ்நாள் முழுக்க ஊக்கத்தொகை அதை வச்சு எப்படி சாப்பிட்றது அது வச்சு எப்படி சாப்பிட்றது பாருங்கள் நான் வேலை தருவேன்னு சொல்லி நிலத்தை கொடுத்துட்டேன் இப்போ வேலை தரலை இப்போ வயசாயிருச்சு இப்போ ஐம்பது வயசுக்கு மேலே ஒன்று எப்படி வேலைக்கு எடுக்கிறதுனா நான் நிலத்தையும் கொடுத்துட்டு வேலையும் இல்லாமல் எப்படி வாழ்கிறது எப்படி வாழ்கிறது இந்த பிரச்சனையும் நினைக்காதீங்க நெய்வேலி இந்த நிலக்கரியில் நினைக்காதீங்க மீத்தே நீத்தேனும் இப்படித்தான் ஹைட்ரோ கார்பனும் இப்படித்தான் அணுலையும் இப்படித்தான் எல்லா இடங்களும் நம் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுது சிப்கார்டுனா மூவாயிரம் ஏக்கர் நாலாயிரம் ஏக்கர் எடுக்கிறாங்க தொழிற்சாலைக்குன்னு அது வானூர் நிலையத்துக்கு ஒரு ஐயாயிரம் ஏக்கர் யாராவது உங்க மனச்சான்றதை சொல்லுங்க பறக்கிறதுக்கு சொந்தமா ஒரு விண்ணூர்த்தி வச்சிருக்கீங்களா ஒரு உனக்கு சொந்தமா இந்த நாட்டு ஒரு வானூர்தி அப்புறம் ஏக்கரில் ஏர்போர்ட் எதுக்கு வானூர்தி நிலையம் ஐயாயிரம் ஏக்கரில் எதுக்கு இருக்கிற வானூர்தி நிலையத்தில் பறக்க விமானம் இல்ல வானூர்தி இல்ல என்ன கொடுமை இது விக்ரவாண்டியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் சாலை விரிவாக்கம் அதுக்கு ஆயிரம் ஏக்கர் விளைநிலங்களை எங்க பார்த்தாலும் விளைநிலத்தை ஆக்கிரமிக்குது எடுக்க வேண்டியது ஏற்கனவே நாட்டில் விளைநிலங்கள் வளங்களே மிக குறைவா இருக்கு நீ எங்க வேணாலும் வேணாலும் நீ வந்து ஏர்போர்ட் கட்டிடலாம் நீ எங்க வேணாலும் இது பண்ணிடலாம் ஆனா எல்லா இடத்துலயும் விளைநிலமாக்க முடியாதுல்ல பல தலைமுறை பாடுபட்டு மண்ணை தெள்ளு உழுதியாக்கியதை விளைநிலமா மாத்திருக்கோம் அதுக்கு அங்க எண்ணற்ற பேர் ரத்தம் சிந்திருக்கோம் வேர்வை சிந்திருக்கோம் உழைச்சிருக்கோம் நெய்வேலின் பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எப்படி வரும் ஏன் பூமி தாயின் மாற்று மின்பருக்கத்துக்கு வரவே மாட்டீங்களா நிலக்கரியில் இருந்துதான் மின்சாரம் தயாரிக்க முடியுமா வேற தயாரிக்க முடியாதா காற்றாடி சூரிய ஒளியின் மின் பூங்கா கடல் அலை ஜப்பான் ஆஸ்திரேலியா கடல் அலை தயாரிக்குது அதுக்கு வந்துருங்க மாற்று மாற்றுமின் ஒரு திக்கு வாங்க இயற்கைக்கு சூழியலுக்கு எந்த பேராபத்தும் இல்லாத மாற்றுமின் உற்பத்திக்கு வாங்க இது தீர்ந்து போகிற வளம் மீத்தேன் நீத்தேன் தீர்ந்து போகிற வளம் ஆனா சூரிய ஒளியும் காற்றும் தீராது தீராது அந்த வளத்திற்கு வா ஆபத்து இல்லாது பூமிக்கு எந்த இடையூறு இல்லை என் பூமி தாய்க்கு எந்த இடையூறும் இல்லை என் சூழியலுக்கு எந்த ஆபத்தும் இல்லை இது தோண்ட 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 தீர்ந்துட்டே வரும் இது தீர்ந்து போகிற எளிதில் தீர்ந்து போகிற வளம் மீத்தே நீத்தே தீர்ந்து போகிற வளம் ஆனால் மக்கிய மர இருந்தும் ஆடு மாட்டு அந்த மீத்தே பயோ பயோகேஸ் வந்து தீர்ந்து போகாத வளம் எவ்வளவு நீ தயாரிச்சுட்டே இருக்கலாம் நீ அதுக்கு வா ஏ பூமி தாயின் போட்டு இதயிட்டே இருக்கு எத்தனை நாளைக்கு வாழ்றதுக்கு இந்த ஒரு பூமி தான் எங்களுக்கு இருக்கு எங்க போறது எங்க போறது திரும்ப திரும்ப சொல்றேன் நாம் கும்பிடுவதற்கு உலகில் பல கோடிக்கணக்கான சாமிகள் இருக்கிறது ஆனால் வாழ்வதற்கு ஒரே ஒரு பூமி தான் இருக்கிறது அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு தமிழீழம் தலைமுறையினர் வேலை செய்யணும் இந்த சாமியில் அந்த சாமியை கும்பிடலாம் அந்த சாமியில் கும்பிடாம கூட இருக்கலாம் ஆனால் வாழ்வதற்கு ஒரு பூமி தான் இருக்குது எனக்கு மட்டும் இல்ல புல்லு பூண்டு ஆடு மாடு நாய் நரி கொக்கு ஈ எறும்பு ஏலி எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு பூமி தான் இருக்கு இந்த தலைமுறையில் நாம் வாழ்ந்து விட்டு இந்த பூமியை தீர்த்து விட்டு போயிருப்போமா யாருக்கும் மலை வேண்டாமா காடுகள் வேண்டாமா நல்ல காற்று வேண்டாமா குடிக்க நீர் வேண்டாமா வேண்டாமா எப்படி எதை பற்றியும் அக்கறை இல்லை வளத்தை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று இவர்கள் கட்டமைக்கிறார்கள் இதன் வளர்ச்சி அப்படின்னு மின்சாரத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவேன் நீ சொல்ற இந்த இந்த மீத்தேன் எடுக்காம பயோகஸ் இல்லாம சிலிண்டர் இல்லாம எப்படி அறுப்பு எரிக்கிறது அப்படின்னு பூமி நோண்டி நோண்டி எல்லாத்தையும் மீத்தேன் ஈத்தேனா எடுத்துட்ட பயோகாஸ் எடுத்துட்ட எதை சமைப்ப ஒரு சிலிண்டர் வச்சு எதை சமைப்ப எதை சமைப்ப அரிசி பருப்ப தானே அது எங்க இருந்து வரும் அது பூமியில இருந்தாண்டா வரணும் அது நிலத்துல இருந்தாண்டா வரணும் இல்லைன்னா அந்த சிலிண்டர் அப்படியே லேசா திறந்து ஒரு மடக்கு இப்படி குடிச்சிட்டு மூடி வச்சுருத சொல்லு என்ன கொடுமை பூமியை அழிச்சு நாசம் பண்ணிட்டு மரத்தை எல்லாம் காட்டையெல்லாம் வெட்டி ரோட்டை போட்டுட்டு மாண்புமிகு நிதியமைச்சர் அம்மையர் நிர்மலா சீதாராமன் சொல்கிறார்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே நிதிநிலை அறிக்கையிலே தூய காற்றுக்கு நாலாயிரத்தி கோடி நிதி கோடி தூய காற்றுக்கு வாங்கிட்டு வருவீங்க எந்த கடையில் எப்படிமா மக்களுக்கு கொடுப்பீங்க ஒரு சின்ன சின்ன சிலிண்டரை மாட்டி அப்படி கோர்த்து விட்டுருக்கலாமா அப்படி சுவாசிட்டு போறதுக்கு திட்டங்கள் திட்டங்கள் கிளீன் இந்தியா வருது கிளீன் இந்தியா வரலையே மரங்களை பற்றி காடுகளை பற்றி மலைகளை பற்றி மணலை பற்றி இவர்களுக்கு என்ன கவலை இருக்கிறது என்ன கவலை இருக்கிறது பட இந்தியர்கள் அதிகமாக வருகிறார்கள் என் நிலம் பரிபோகம் ஏன் சீமான நான் தான்டா பதர்வேன் எனக்கு ஒரு ஒரு நிலம் தாண்டா இருக்குது இது ஒரு நிலம் தான் இருக்குது எனக்கு நடந்தது என் கண் முன்னாடி என் ஈழ தாயகத்தில் என் இனத்திற்கு என்ன நடந்ததோ அது இங்க எனக்கு நடக்கும் நன்றாக தெரியுது அதனால எச்சரிக்கிறேன் பிஜேபி கோயம்புத்தூர் திருப்பூர்லாம் வட இந்திய தொழிலாளர்கள் ஒருங்கிணைப்பு நடத்துது அதுக்கு உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுது நான் சொன்ன நம்பல அவன் காங்கிரஸ் வாக்காளன் கூட கிடையாது அவன் திமுக அதிமுகவுக்கு வாக்குப்படவும் மாட்டான் நமக்கு அறவே போட மாட்டான் அவன் முழுக்க பாரதிய ஜனதா வாக்காளன் அதனால அம்மா யார் அம்மா அவர்களுக்கு உடனடியாக வாக்குரிமை கொடுக்க வேண்டும் ஏன்னா அவங்க மாற்று மின்பெருக்கத்திற்கு ஆட்சியாளர்கள் விரையணும் இயற்கையை அழித்துக் கொண்டே இருக்கக்கூடாது நிலத்தை பறித்து பறித்து எங்களை நகர்த்தி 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 இங்க இருந்து நகர்த்தி எங்க போவோம் எங்க போவோம் எங்க போய் நீங்க கொடுக்குற காசை வச்சு எங்க போய் நான் இடம் வாங்குறது எங்க போய் வீடு கட்டுறது எங்க போய் நிலம் வாங்கி வேளாண்மை செய்யறது எங்க போய் இதெல்லாம் வளர்ச்சி தான் வெண்ணூர் இதுல போற வானூர்தியில பிளைட்ல பறக்கிற வளர்ச்சி தான் ஆனால் அங்கே இருக்கிறவனுக்கும் வயிறு வசிக்கும் அவனுக்கு சோறு பூமியில இருந்தா போகணும் அதை கவனத்தில் வச்சுக்கணும் வளர்ச்சி தான் அது இது ஒரு புது மாதிரியான கட்டமைப்பு வளர்ச்சி வளர்ச்சிங்கிற பேர்ல அணு உலை இல்லாம மின்சாரத்தில் எப்படி தன்னிறைவு அடைகிறது அறிவுபூர்வமாக எழுப்புவார்கள் அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாளா இந்த கேள்விக்கு பதில் இருக்கிறதா வேற மாற்று வழியே இல்லை என்று நீங்கள் சொன்னால் அது சரி மாற்று தான் இருக்கேன் முன்னூற்றி அறுபத்தஞ்சி நாளில் முந்நூறு நாளைக்கு மேலே மேகம் மூட்டமே இல்லாத வெயில் கிடைக்குதுங்கிறான் ராஜஸ்தான் பாலைவனம் மாதிரி போடு அதில் போய் சூரிய ஒளி தகட போடு அந்த ஓட கழுவுறது தண்ணி தானே எங்கே தண்ணி இருக்கோ அங்கே பெரும் குழாயில் கொண்டு வந்து இங்கே வச்சு க கழிவிடு விடு விளைச்சலுக்கு பயன்படாத எத்தனை பிரம்போ கடங்கள் இருக்குது அரசு இடங்கள் இருக்குது அதுலெல்லாம் மின் பூங்காவை வைங்க சூரிய ஒளியில் மின்சாரம் தயாரிக்கிற பூங்காவை வைங்க நாங்கள் வேணான்னு சொல்லலையே காற்று எங்க அதிகமாக கிடைக்குதோ அந்த இடங்கள்லாம் போங்க காற்று அதிகமாக இருக்கிற இடங்கள்ல போய் காற்றாடி காற்றாடியை வச்சு காற்றாலை வச்சு எடுங்க மின்சாரத்தை எடுங்க கடல் அலையில தயாரிக்கிறான ஜப்பான் அந்த நுட்பத்தை நாம் பின்பற்ற முடியாதா நீங்க தான் டிஜிட்டல் இந்தியா எண்ணியில் இந்தியா நீங்களும் டெவலப்பிங் நாடு நீங்கள் பெரிய வளர்ச்சி அடைஞ்சவங்களா என் தங்கச்சி காளியம்மா சொல்ற மாதிரி நாங்கள் இந்த எண்ணூறு கடலுக்குள்ளே இப்போ வாலி கொட்டிடு இது இந்த கப்பலும் கப்பலும் மோதிச்சுங்கிற மாதிரி பேக்கிங் பேக்கிங் ஜண்டை மாதிரி கப்பலும் கப்பலும் மோதி எண்ணெய் கொட்டிடுச்சு ஒரு மாதம் அள்ளிக்கிட்டு இருந்தாங்க தான் வாலியில தான் நம்ம ஐயா நாட்டினுடைய பிரதமர் வெளிநாட்டில் போய் பேசுகிறார் இந்தியாவை கண்டு வியக்கிறது உலக நாடுகள்னு கடலில் ஒட்டம் என்னையா வாலிகிட்டு அள்ளிக்கிட்டு இருந்தோம்னா வியக்காமல் என்ன செய்யும் நாகூர்ல நாகூர்ல அதே தான் நாகூர்ல கதை சின்ன சின்ன நாடுகள் ஒரு தட்டான் பூச்சி போல ஒரு வருது கர கர கரன்னு பொடியை கொட்டுது ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி வருது பாய் மாதிரி சுருட்டிட்டு ஓடிடுது கடல்ல ஒட்டின என்னைய கடலை நாசமாக்குறது நிலத்தை நாசமாக்குறது ஆற குலை செய்யறது ஒரு ஆறு உயிர் போட இருக்கா ஒரு ஆறு எல்லா மண்ணையும் அள்ளி திண்டாச்சு உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமையை யார் வந்தது விற்கிற ஒரு காலத்தில் சேமித்து வைத்து விட முடியும் மரத்தை வெட்டி அழிக்கிற நட்டு வளர்த்து விட முடியும் ஆனால் மலையை மணலை யார் உருவாக்குவது எப்படி உருவாக்குவது எப்படி அமெரிக்க அதிபர் கையெழுத்து போட்டால் மலை அப்படி வந்துருமா பாராளுமன்றத்தில் சட்டம் போட்டால் மலை எப்படி மணலும் உருவாகி வந்துருமா இது சிந்திக்க வேண்டாமா நிலத்தை அழிச்சிடணும் எட்டு வழி சாலையை போட்டுடணும் சாலையை போட்டு என்ன பண்ணுவீங்க வேகமா வீட்டுக்கு போயிடலாம் வீட்டில் போய் சீரியல் பார்ப்பேன் வேற என்ன பார்ப்பேன் சினிமா வேற என்ன பண்ணுவேன் வீட்டில் போய் என்ன பண்ணுவீங்க சொல்லு எல்லாத்தையும் வேகமா போயிடும் வீட்டுக்கு வேகமா போய் என்ன பண்ணுவேன்னு சொல்லு வேகமா போய் என்ன பண்ணுவ நீ கார்ல போறவனுக்கு வந்து பெட்ரோல் மிஞ்சுமா டீசல் செலவு மிஞ்சிருமா நீ கார்ல போறவனை பற்றி கவலைப்படுகிறாய் நான் காருக்குள்ள இருக்கிறவனுக்கு நீரும் சோறும் கொடுக்கிற விவசாய பத்தி கவலைப்படுறேன் இவர்கள் ஒரு இது வச்சிருக்காரு காசு இருந்துச்சுன்னா உணவுப் பொருளை வந்து வேற நாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சுக்கலாம் அப்படி இந்தியா நினைக்குதுங்க வேற இருந்து இறக்குமதி செஞ்சுக்கலாம் உணவுப் பொருளை அப்படி ஆஸ்திரேலியாவும் நினைக்குதுங்க அப்படி ஆப்பிரிக்காவும் நினைக்குது அப்படி அமெரிக்காவும் நினைக்குது அப்படி ரஷ்யாவும் நினைக்குது அப்படி சீனாவும் நினைக்குது எந்த நாட்டிலிருந்து எந்த நாடு இறக்குமதி செய்கிறது எல்லாருமே வேளாண்மை கைவிட்டு விட்டால் கொரோனா நோய் தொற்று மாதிரி ஒரு நோய் தொற்று வந்து உலக நாடுகள் உறைந்து கிடந்த போது என்ன பாடுபட்டீர்கள் என்ன பாடுபட்ட காசு வச்சு நகைக்கடையில் போய் நகை வாங்கிட்டு வரம் நினைக்கல கார் ஷோரூம்ல போயிட்டு பெரிய மகிழ்வு வாங்கிட்டு வந்து வீட்டில் நிறுத்தம் நினைக்கல போய் பட்டாடையெல்லாம் அது இதெல்லாம் உடைகளை வாங்கிட்டு வந்து நினைக்கல எங்க மளிகை கடை திறந்து இருக்கணும் தேடிட்டு இருந்தான் எங்க அரிசி கிடைக்குது எங்க மளிகை கடை கிடைக்குது எங்க காய்கறி கிடைக்குது என்று தான் தேடினார்கள் இதுல இருந்து என்ன தெரியுது எதுவும் நம்மால் வாழ்ந்து விட முடியும் தொலைக்காட்சியோ அலைபேசியோ மகிழ்வுந்தோ எதுவும்லாமலும் வாழ்ந்து விட முடியும் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது என்பதை கொரோனா என்கிற சிறிய நோய் தொற்றி உனக்கு உணர்த்திருச்சு அப்புறமும் நீ விழிப்படைஞ்சதா தெரியல அதிகாரம் அவன் ஓங்கி எளிய மக்களின் குரலா இருக்குது அதனால போராடிய நிலத்தை என் சொந்த நிலத்தை நான் தருவதும் தர மறுப்பதும் என் விருப்பம் அச்சுறுத்துவது வழக்கை புனைவது சிறைப்படுத்துவது மண்டபங்களில் கூட்டிக் கொண்டு அடைத்து வச்சு மிரட்டுவது ரொம்ப வந்து ஒரு கூட போட்டு படுத்துக்கிடுவேன் ஒரு வேலையும் அது என் பங்காளி வடிகள் சொல்ற மாதிரி கிளம்பிட்டான் யா கிளம்பிட்டான் என்கிற பாட்டு போய்கிட்டே இருப்பேன் எனக்கு ஒண்ணும் கிடையாது எனக்கு என் நிலம் என் வளம் முக்கியம் என் எதிர்கால தலைமுறைக்கு அதை பத்திரமா ஒப்படைச்சிட்டு போகணும்னு நினைக்கிறேன் மாமேதை இதை மாற்ற சொல்றார் இந்த பூமி தனி ஒரு மனிதனுக்கோ ஒரு சமூகத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ ஒரு இது அல்ல இது உன்னுடையதும் என்னுடையதும் அல்ல வருங்கால தலைமுறையுடது உன் சந்தனி நீ சந்ததியினரோடது நீ இப்போது வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதை விட இன்னும் இந்த பூமியை செழுமைப்படுத்தி அவர்களுக்கு ஒப்படைத்து விட்டு போனது நபிகள் நாயகன் சொல்றாங்க நீ இந்த பூமியின் ஒரு ஒரு அவ்வளவுதான் போல வந்து பூமி சொந்தம் கிடையாது நீ குடி இருக்காய் காலி பண்ணி போகும்போது வீட்டு உரிமையாளன் போவியோ அப்படி உன் பிள்ளைகளிடத்தில் இந்த பூமியை நீ ஒப்படைச்சிட்டு போகணும் அதுதான் உன் பிறவி கடமை பொறுப்புணர்வோடு அதிகாரத்தில் இருப்போம் ஒரு கவனிக்கணும் தம்பி முத்துப்பாண்டி சொன்ன மாதிரி இருக்கிறதுலே எடுக்கலை பத்தாறு ஏக்கர் ஏற்கனவே கையப்படுத்திகிட்டு என் மக்களை தூக்கி தெருவில் போட்டிங்க அவங்களுக்கு ஒருங்கான ஒரு அடிப்படை வசதியும் கூட கிடையாது இதுக்கு முன்னாடி வந்து நான் போராடும் போது நெய்வேலி இதுக்காக நான் போராட வரும்போது திடீர்னு என்னைய நூற்றி நாற்பத்தி நாலு தடையை போட்டு கைது பண்ண வருவாங்க என்னங்க நீங்க தானங்க அனுமதி கொடுத்தீங்க இப்ப மறுக்கிறவங்க போங்க திரும்பி இப்படிம்பாங்க அப்புறம் சரி எழுதி கொடுங்கன்னா காவல் நிலையத்தில் இருந்து தம்பிகள் கூட்டம் போடுறதுக்கு அனுமதி கேட்டா என்ன வருது தெரியும்ல சீமான இங்க பேச விட்டா மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டிருமே ஏன் நான் பேசுறதுக்கு அங்கே மின் உற்பத்தி பாதிக்கப்படுறதுக்கு எப்படி எப்படிப்பட்ட காரணங்கள் பாருங்க கொடுமை தான் அதனால மக்களை அச்சுறுத்தி விளைநிலங்களை பறிக்கதை நிறுத்தணும் ஏற்கனவே நீங்கள் கையகப்படுத்தின நிலங்களுக்கு உரிய இழப்பீடை கொடுக்கணும் இருபத்தஞ்சு லட்சம்னா சரியாக சமமாக எல்லாருக்கும் இருபத்தஞ்சி லட்சத்தை கொடுக்கணும் வீட்டுக்கு ஒருவருக்கு நிரந்தர பணி கொடுக்கணும் சும்மா ஒப்பந்தமாக எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஆறு மாதம் வச்சுட்டு அப்புறம் நீக்கி விடுறது இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது எங்களுடைய கோட்பாடு ஒன்றுதான் தொடர் வண்டி துறையா தொடர் வண்டி துறையா என் நிலத்துக்குள்ள என் மாநிலத்துக்குள்ளே வரும்போது என் தமிழனுக்கு முன்னுரிமை கொடுத்துரு கேரளாவுக்குள்ளே போகும்போது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துரு ஆந்திராவுக்கு போகும்போது தெலுங்குகளுக்கு முன்னுரிமை கொடுத்துரு கர்நாடகாவில் போகும்போது கன்னடருக்கு முன்னுரிமை கொடுத்துரு பீகார்க்குள்ளே போகும்போது பீகாரிக்கு கொடுத்துரு குஜராத்துக்குள்ள போது குஜராத்தி உத்தரப்பிரதேசமாக உத்தரப்பிரதேசமாக அப்போ எல்லாருக்குமான சமமான வேலை வாய்ப்பு முன்னுரிமை வந்துடும் நீ மொத்தமாக எல்லா இந்திக்காரரை எடுத்துக்கிட்டு என்ன நானூறு பேர் எடுத்தால் நாலு பேர் யாரும் இல்லை அப்புறம் அது மாதிரி தான் போயிடுச்சு இங்கே நெய்வழி நிலக்கரியில் அதான் ஆயிடுச்சு இந்திய நிலப்பரப்பு இந்த நிலப்பரப்பு முழுதுமே இந்த இந்த பழுப்பு நிலக்கரி வளம் வந்து எண்பத்தி ஒரு விழுக்காடு தமிழ்நாட்டில் தான் இருக்குது எண்பத்தி ஒரு விழுக்காடு அதுல முப்பத்தோரு விழுக்காடு இங்க பாத்துக்கிறீங்க ஐம்பது விழுக்காடு மன்னார்குடி பக்கத்தில் இருக்குதுங்கிறான் இங்க இருந்து தோண்டிக்கிட்டே போனான்னு வச்சுக்கிறீங்க நம்ம எங்கிட்டு போறது இப்படியே போய் கடல்கள் வந்து சாக வேற எங்க போய் இருக்கிறது நீ விடுப்பா போதும்பா காற்றாடிக்கு காற்றாலை மின்சாரத்துக்கு வாப்பா சூரிய ஒளி மின்பூங்கா வாப்பா ஆஸ்திரேலியா ஜப்பான்ல போய் அந்த தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து கடலுக்கு கொண்டு கடல் அலையில் அது எந்த பாதிப்பும் இல்லை சூழியலுக்கு நாங்கள் எதுதான் எங்களை என்ன வேணாலும் செய்ப்பா இன்னொரு நூறு வழக்கு கூட போட்டுக்க அதனால போராடுகிற வேளாண்குடி மக்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து விளைநிலங்களை நிலங்களை இந்த நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் கைவிடணும் மாநில அரசு தன் காவல்துறை அதிகாரத்தை வைத்து மக்களை அச்சுறுத்தி நிலங்களை பறிப்பதை கைவிடணும் இதுதான் எங்களுடைய கோரிக்கை இல்லை என்றால் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம் நாங்கள் மக்களுக்கானவர்கள் மக்களிடமிருந்து வந்தவர்கள் இந்த மண்ணுக்கானவர்கள் இந்த மக்களுக்கானவர்கள் அதனால் நாங்கள் இறுதி வரை உறுதியாக களத்திலே என் மக்களோடு மக்களாக நிற்போம் அதில் சாதாரணமாக கடந்து போய்விடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க எளிய மக்கள் வேளாண்குடி மக்கள் என்று அச்சுறுத்தி நிலத்தை கையகப்படுத்துவதை அரசுகள் கைவிட வேண்டும் என்பது எங்களுடைய